அடுத்தது இருபத்தி ஆறாவது கேள்வி. அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க ஏழு நாட்கள் தேவைப்படுகிறது. நாற்பத்தி ரெண்டு ஆட்கள் அதே வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு TNPSC கேட்டிருக்காங்க. இப்போ நல்லா கவனிங்களா, இதே மாதிரி தான் அறுபது பேர் நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், அறுபது மேஸ்திரி வராங்க. அப்படி வந்தால் ஏழே நாளில் அந்த வீடை கட்டி முடிச்சிடுவாங்க. என்னால் அவ்வளோ பேர் வந்தால் வேலை செய்ய முடியலங்க. அதனால் நான் என்ன பண்ணிடுறேன், அறுபது பேர்லாம் வேணாம், ஒரு நாற்பத்தி ரெண்டு பேரை வர சொல்லுங்க அப்படின்னு அந்த வீட்டு ஓனர் சொல்றாரு. அப்படி வந்தா எத்தனை நாள்ல அந்த வீடை கட்டி முடிப்பாங்க? இதாங்க கான்செப்ட், கீ பாயிண்ட் இவ்வளவுதான். கரெக்டா புரியுதா நான் எழுதுந்து? ஸோ அதுதான் அவங்க என்ன பண்றாங்க, வீட்டுக்கு பதிலாக பருத்தி நூல் நூற்கே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ஒரு வேலை, அவ்வளோதான். ஸோ அறுபது பேர் வந்து ஒரு வேலையை ஏழு நாளில் முடிக்கிறாங்க. அப்போ நாற்பத்தி ரெண்டு பேர் அதே வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்க? கான்செப்ட் புரியுதுங்களா? கீ பாயிண்ட் புரியுதா? ரைட்பா. இப்போ நான் எழுதிட்டேன். இப்போ நம்ம கா இதுக்கு வாங்க. ஜென்ரலாக நீங்கள் யோசிங்களேன். இப்போ அறுபது பேர் வந்தால் ஏழு நாளில் அந்த வேலை முடிஞ்சிடும். ஆமாம் தானேங்க? ஆமாம். இப்போ அறுபதுக்கு பதிலாக நாற்பத்தி ரெண்டுன்னு நான் டிக்ரீஸ் பண்ணியிருக்கேன், குறைச்சிருக்கேன், அப்படி தானே? ஆமாம். இப்போ நல்லா யோசிங்களேன், அறுபது பேர் வந்தால் ஏழு நாளில் வேலை முடியும். இப்போ நான் அறுபது பேருக்கு பதிலாக நாற்பத்தி ரெண்டு பேராக குறைச்சிட்டேன். அப்படி நான் குறைச்சா கண்டிப்பாக ஏழு நாளை விட அதிக நாள் தான் ஆகும். ஆமாவா இல்லையா? தேரி கரெக்டா புரியுதுங்களா? புரியுது. அப்போ நான் இந்த பக்கம் ஆட்களை குறைச்சா நாலு கண்டிப்பா இன்க்ரீஸ் தான் ஆகும். கரெக்டா? ஸோ ஏழுன்றது பத்து நாள் ஆகலாம். அது எவ்வளோ நாள் ஆகுதுன்னு நம்ம அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் நாள் அதிகரிக்குதா குறைதான்னு பார்க்கும்போது ஆள் குறைஞ்சிட்டாவே நாள் அதிகரிச்சிடும். ஆமாம் தானேங்க? நீங்களே கூட யோசிங்க. அறுபது பேர் வந்து ஒரு வீட்டை வந்து ஏழு நாளில் கட்டி முடிப்பாங்க. அறுபது பேருக்கு பதிலாக நாற்பத்தி ரெண்டு பேராக வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏழு நாளை விட அதிக நாள் தான் ஆகும் வீடு கட்ட. கரெக்டா? கரெக்ட். அப்போ ஒரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் குறையிற மாதிரியும் கேட்டுட்டாங்கன்னா உங்கள் கோலத்தை இப்படி போடுங்க. போட்டுட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அந்த ரெண்டு நம்பரை பெருங்க. அறுபது ஏழுல எக்ஸ் இல்லை, அப்போ அந்த அறுபதையும் ஏழையும் நான் இப்படி பெருகிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்றேன் அப்படின்னு கேட்டா, எந்த வட்டத்தில் வந்து எக்ஸ் இருக்கோ அந்த நம்பரை நீங்க வகுத்துடணும். எக்ஸ் இருக்கிறது நாற்பத்தி ரெண்டு, அந்த நாற்பத்தி ரெண்டை வகுத்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்க இதை சுருக்குனா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. கணக்கே அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இது புரிய வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ நேரமே தவிர மற்றபடி ஈஸி. சரி, இப்போ பாருங்களேன், அடிக்கலாமா? ஒரு ஏழு ஏழுங்க, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, அப்போது ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. கரெக்டாக ஏழு நாற்பத்தொம்போது நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அப்போ ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, சூப்பர். இந்த ஆறுக்கும் இந்த ஆறுக்கு கேன்சல். இங்கே ஒரு ஜீரோ இருக்கு இல்லையா, பத்து. பத்தாவோட ஒன்று பாருங்கன்னா பத்து தான். அப்போ பத்து நாள். ஆப்ஷன் எங்க பாது? ஆ தோருக்கு பாருங்க, டி தான் சரியான விடை. அடடா, ஈஸியாக தானே இருக்குது, ரொம்ப ஈஸிங்க. புரிஞ்சிருச்சா? புரியுது.